சீமானை அதிர வைத்த சம்பவம், விஜய் வேல்முருகன் செய்த நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விளக்கமாக பார்க்க இருக்கோம். முதல்ல விஜய் அவர்களை எடுத்தோம். தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு வருடத்திற்கு மேலே வெற்றிகரமாக இந்த சாரிங்க திரைப்படம் ஓடுகிறது அப்படின்னு நம்ம பேசுவோம்ல, அந்த மாதிரி அந்த கட்சி, ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு, அதனால் அதே மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அவர்களால் என்னென்ன முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கருத்தியல் ரீதியாக ஏதாவது முன்னெடுத்து அவங்க ஏதாவது செய்திருந்தாங்கன்னா நம்ம பேசலாம், அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்காக அவர்களும் ஒரு பதிவு போட்டிருக்காங்க, அதை நம்ம தெளிவுபடுத்தணும். இனப்படுகொலை நாளுக்காக வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதில் தொப்புள்குடி உறவுகள், அவங்க யாருன்னு கூட தெரியல, தொப்புள்குடி உறவுகளுக்கு உறுதுணையாக நிற்போம், அங்கே உயிர் விட்டவர்களுக்காக நம்ம வந்து வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் வீர வணக்கம் செலுத்துவோம் சொல்லிட்டு வெறும் ஒரு நாலு வரியில் ஒரு இனப்படுகொலை விஷயத்தை அவர் பதிவு செய்திருக்காரு. அதற்காக அவங்க வந்து தமிழ்நாடு முழுக்க தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அவங்க அந்த நினைவஞ்சலியை செலுத்தியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் வருடம் வருடம் இந்த விஷயத்தை முன்னெடுக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் விஜய் அவர்கள் வந்து யாருக்காக இதை பேசுகிறோம், அவர்களுக்கு அடுத்து என்ன நடக்கிறதுக்கு நம்ம முன்னெடுப்ப எடுக்கணும் அப்படிங்கிறது, இது எல்லாத்தையும் விடுங்க, இது எதுவுமே அவர் பதிவு பண்ண மாட்டார். அட்லீஸ்ட் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மே பதினெட்டுக்கு போட்டிருக்க அந்த விஷயத்தை பார்த்து படிச்சிருந்தா கூட இன்னும் ரெண்டு மூணு வரிகளாவது சேர்த்து எழுதியிருக்கலாம். வெளிப்படையாக யாரை குறிப்பிடுகிறோம் அப்படிங்கிறது கூட அதில் இல்லைங்கிறது தான் வருத்தமான ஒரு விடயம். ஏன்னா வருத்த செய்தியே பார்த்து வருத்தப்படுற அளவுக்கு விஜய் அவர்களுடைய அறிக்கை இருக்குங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். கூடவே இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். உண்மையாகவே அவருக்கு ஒரு தமிழராக இருந்து இந்த உணர்வு இருக்குது அப்படின்னு அவர் செய்கிறார் அப்படின்னா ஒரே ஒரு முறை மேடையில் வெளிப்படையாக பேச சொல்லுங்கள். இந்த விஷயத்தை பற்றி அவர் பேசுகிறாராங்கிறத நம்மளும் பார்ப்போம். யாரை எதிர்க்கணுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அவர்களை தான் அவர் எதிர்க்கிறங்கிறதையும் சொல்லிட்டார். அவர்களை எதிர்த்து பேசுவதற்கு கூட அவர் பதிவு பண்ணலை அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. வெறும் வாக்குக்காக செய்யக்கூடிய ஒரு வித்தை மட்டும்தான் இதை பார்க்க முடிகிறது. அதன் பிறகு அப்படியே கூட வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செய்து சீமானை அசர வைத்திருக்கிறார். சீமானுடைய கட்சி கொடி இருக்குல்ல, அதில் நடுவில் இருக்க அந்த விஷயத்தை அப்படியே தூக்கி கொஞ்சம் அந்த இடத்தெல்லாம் வேல் வர மாதிரி எதனா ஒரு விஷயத்தை கொஞ்சம் மாற்றி பட்டி டிங்கரிங் பண்ணுவோன்னு சொல்லி அந்த புலியை தூக்கி நடுவில் வச்சு பாருங்கள், புதிதாக ஒரு கட்சி கொடியை நான் உருவாக்கிட்டேன், என்னுடைய கட்சி கொடி அப்டேட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு. நான் எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கக்கூடாது, நடுவில் புலிக்கு பதிலாக கருணாநிதி தானே வச்சுருக்கணுங்கிற மாதிரி நம்ம எடிட்டர்ஸ்லாம் போட்டு கலாய்ச்சிட்ருக்காங்க. அந்த படமும் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. என்ன சொல்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. திடீர்னு ஒரு ஞான உதயம் சில பேருக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இத்தனை வருஷம் இல்லாமல் திடீர்னு வேல்முருகனுக்கு ஞான உதயம் வந்து நடுவில் நம்ம புளியை வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இதற்கான ஒரே காரணம் நான் ஏற்கனவே முன்னாடி காணொலியிலே பதிவு பண்ணியிருந்தேன். பிரபாகரன் அவர்களை வந்து ஒரு அட்டை படத்தில் பதிவு பண்ணுறாங்கன்னா அதற்கு நான் தான் காரணங்கிற மாதிரி வேல்முருகனுடைய அந்த விஷயத்தை கொண்டு வருவதற்காக விகடன் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. இப்போ அண்ணன் சீமான் அவர்களுடைய கொடியை முத கொண்டு ஆட்டையை போடணுங்கிறதுக்காக பதிவு செய்து இப்போ இந்த கொடி, அதாவது அது வந்து திமுகவோடு இணைந்திருக்கிறது இல்லையா, திமுகவோடு இருக்கிறது போல காட்டுவதற்காக மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் தமிழ் தேசியத்தை நீர்த்து போவதற்கு என்ன முன்னெடுப்புலாம் எடுக்கணுமோ அது திராவிடத்திற்கு தெரியுது, அவர்கள் செய்கிறார்கள். அதைவிட கூடுதலாக சிறப்பாக இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த விஷயத்தை நம்ம தெளிவாக இருந்து முறியடிக்கணும். அதுவும் வேல்முருகன் போன்ற ஆட்களை நம்ம எதிர்க்கணும்னு கிடையாது. ஆனால் இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நம்ம கேலி கிண்டல் பண்ணாமல் இருக்கவே முடியல. திமுகவோடு இருந்துக்கிட்டு அவர் ஈழ மக்களுக்கு என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. காங்கிரஸ் கூட்டணியோடு இருந்து கொண்டு இனப்படுகொலை பற்றி எப்படி பேச போகிறாருன்னு தெரியல. அதற்கான நிகழ்வை வேறு முன்னெடுக்கிறாரு. இதை எந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஆனால் சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இப்போ எங்கள் அப்பாவை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அழுகுறோன்னும் போது பக்கத்துலேயே குத்துனவனும் உக்காந்துட்டு இருக்கான், அவனும் அழுதானா எப்படி இருக்குங்கிற மாதிரி தான் இவருடைய செயல்பாடு எனக்கு தெரிகிறது.